மாண்புமிகு உறுப்பினர் sivakumar. கேள்வி கேட்கவங்களும் சுருக்கமா கேளுங்க. பதிலும் பத்தரைக்கு நான் கேள்வி பதில் முடிக்கணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவண்ணாமலை மேல்மலையனூர் செல்வதற்கு அனைத்து விஐபிகள் செல்வதால் செஞ்சியில் பொதுப்பணித்துறை மூலமாக சுற்றுலா மலை அமைக்கப்படுமா? அமைச்சர் அந்த வழியாக தான் சென்னை செல்கிறார். ஆகவே செஞ்சியில் சுற்றுலா மலையை பொதுப்பணித்துறையாக அமைக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செஞ்சி என்பது எங்களுடைய பகுதியில் ஒரு புகழ்பெற்ற நகர். நாயக்க மன்னர்கள் எல்லாம் அங்கே தலைநகராக கொண்டு ஆண்டே செஞ்சி கோட்டை இன்றைக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே அந்த செஞ்சி கோட்டை இன்றைக்கு பராமரிக்கப்படுகிறது. ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அங்கே இரண்டு அறைகள் உள்ள ஒரு இன்ஸ்பெக்ஷன் பங்களா ஆய்வு மாளிகை இருக்கிறது. ஆனாலும் பொதுப்பணித்துறையின் சார்பாக அங்கே ஒரு சுற்றுலா மாளிகை கட்ட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி நம்முடைய மஸ்தான்ஜி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு உரிய ஆய்வை மேற்கொள்ள சொல்லியிருக்கிறேன் துறையின் சார்பாக. ஏன்னா அங்கே நாலு அறை உள்ள சாலை இது அறை கட்டுவதா அல்லது ஆறு அறைகள் கொண்ட ஒரு சுற்றுலா மாளிகை கட்டுவதா என்ற அடிப்படையில் எங்கள் துறைக்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன். அந்த திட்ட மதிப்பீடு வந்த உடனேயே முதலமைச்சருடன் கலந்து பேசி அந்த கட்டாயத்தை உணர்ந்து அடுத்த நிதியாண்டிலே இதுக்கு முன்ன.